என்ன சிரிப்பு?
இல்ல, கடவுள்கிட்ட தவம் இருந்து நிறைய சக்தி வாங்கியிருப்பதா சொன்னீங்க. இப்படி களிமண்ல சட்டி பானையை செய்யற சக்தி தான் வாங்கியிருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
முட்டாள், எதையும் முழுசா தெரிஞ்சுக்காம பேசக்கூடாது.
ஆமா ஆமா, நீங்க செய்யறது சட்டியா பானையான்னு முழுசா தெரிஞ்சுக்காம பேசணும்னா முட்டாள் தான்.
சிற்றறிவாளனே, இது சட்டியும் இல்லை பானையும் இல்லை, நான் குயவனும் இல்லை.
வேற என்ன தான் பண்றீங்க?
இதை முதல்ல நீ கேட்டிருக்கணும்.
சரி, இதையே முதல்ல கேட்டதா வச்சுக்கோங்க. இப்ப சொல்லுங்க.
நான் இரு மானிட சிறுவர்களை படைத்துக் கொண்டிருக்கிறேன்.
அந்த பிரம்மா படைச்சதுல பாதி பேர் ஊர்ல வேலை வெட்டி இல்லாம திரியுறாங்க. இது போகாதுன்னு நீங்க வேற.
வாய மூடு. பணியை உருவாக்கிவிட்டுத்தான் நான் இவர்களையே படைக்கிறேன்.
இவங்களை படைச்சு இவங்க போய் செய்யற அளவுக்கு அது என்ன பணி குருவே?
அது ஒரு பெரும் பணி.
ஏன் அந்த பெரும் பணியை என்னால செய்ய முடியாதா?
குதிரையைப் போல் இருப்பதால் மட்டும் கழுதைகளெல்லாம் பந்தயத்தில் பங்கேற்க முடியாது.
குருவே, நான் என்ன கழுதையா?
<laughs> இல்லை என்றாலும் நீ குதிரையாக முடியாது.
சரி விடுங்க, நான் கழுதையாவே இருந்துட்டு போறேன். ஆமா, இவங்களை உருவாக்குறீங்களா? இவங்க என்ன செய்ய போறாங்க?
அதை நான் அவர்கள்கிட்ட சொல்லும் போது நீ கேட்டு தெரிஞ்சுக்க. <laughs> மங்கி, ரெண்டையும் கொண்டு போய் அங்கே நிக்கவை.
சரி குருவே.
சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா சூ.
எங்களை படித்தவனே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? உத்தரவிடுங்கள்.
ஆமாம், காத்திருக்கிறோம் குருவே.
விசுவாச சிறுவர்களே, சாகசம் செய்து வியப்பூட்டி அந்த பூதலோக மன்னனை இங்கே அழைத்து வரவே நான் சக்தி கொடுத்து உங்களை படைத்தேன்.
அப்படியே செய்து அழைத்து வருகிறோம் குருவே.
ம், என் தீர்காசியுடன் சென்று வாருங்கள். ம்
உத்தரவு குருவே.
உத்தரவு குருவே.
ம் ம்.
இதுதான் அந்த பெரும்பணியா? நான் போயிருந்தாவே அவங்கள நைஸா பேசி தள்ளிட்டு வந்திருப்பேன். இதுக்காக மண்ணை பேசிஞ்சு மந்திரம் போட்டு சொன்னா சங்கடம்.
முட்டாள் மங்கி, யார் யாரிடம் என்னென்ன வேலை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ போய் என்னுடைய அழுக்கு ஜுப்பாவே அலசி போடு, போ.
இதுதான் நம்ம ரேஞ்சு.
நம்ம குரு சொன்ன மாதிரி மைதீன் வர வழியில முதல்ல நான் வித்திய காட்டுறேன், அதுக்கப்புறம் உன்கிட்ட அழிச்சிட்டு வர்றேன். நீ உன்னோட வித்திய காட்டு. இப்ப நம்ம பிரிஞ்சு போவோம்.
சரி, நீ இந்த வழியில போ, நான் அந்த வழியில போறேன்.
சரி. உம் அந்த மைதீன் எப்படியும் இந்த வழியா தான் வருவான். இந்த மரத்தை வச்சு அந்த மைதீனுக்கு வித்திய காட்டுறேன்.
சரி, நம்ம இங்கே இருப்போம். மைதீன் வந்தோன்னா நம்ம வேலையை காட்டுவோம்.
மன்னா, என் வயதிற்கு நடந்து நடந்து நானே தளர்ந்து போய்விட்டேன்.
என்ன?
ஆனால் இந்த வயதிலும் நீங்கள் தளராமல் நடந்து கொண்டிருக்கிறீர்களே மன்னா.
இல்லை, நீ என் தளர்ந்து போகாத நிலையை முன்னிறுத்தி என்னுடைய நியாயமான ஆசையை பேராசையாக சித்தரிக்க பார்க்கிறாய்.
இல்லை மன்னா, நான் மனதில் எந்த அர்த்தத்தையும் வைத்து சொல்லவில்லை. நேரடியாக வயதையும் உங்களுடைய தளர்வடையா நடையையும் தான் சொன்னேன்.
அப்படியானால் சந்தோஷம். ரசூல் வைராக்கியம் கொண்ட மனதை வயதோ உடலோ சோர்வடைய வைக்க முடியாது.
மன்னா,
என் திட மனதுதான், தீர்மானமான எண்ணம்தான் இந்த தளர்வடையா நடைக்கும் அடைந்தாக வேண்டும் என்ற வேகத்துக்கும் காரணம். நான் எப்படியும் நான் தேடும் மகா மந்திரவாதியை கண்டுபிடிப்பேன். அவனை அழைத்துக் கொண்டு பூதலோகம் போவேன். அழிவற்ற அரசனாக ஆவேன். அலாவுதீனின் வம்சாவளியை கருவறுப்பேன். இது திண்ணம்.
மன்னா, அதோ ஒரு சிறுவன் தெரிகிறானே.
என்ன
இந்த காட்டில் யாராவது மந்திரவாதிகள் இருக்கிறார்களா என்று கேட்டு பார்ப்போமே.
ரசூல், அவன் ஏதோ மந்திரத்தை முணுமுணுப்பது போல் தெரிகிறதே.
ஆமாம்.
அவன் என்ன செய்கிறான் என்று பார்ப்போம்.
நீங்க யாரு? என்ன இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க?
தம்பி, நாங்கள் யார் என்பது இருக்கட்டும், முதலில் நீ யார் என்பதை சொல். ஒரே அம்பில் மரத்தில் உள்ள சகல இலைகளையும் கொய்து போட்டிருக்கிறாயே, நீ சாதாரண மனிதன் அல்ல. உன்னுடைய அபார திறமை எங்களை மிரளச் செய்கிறது. நீ மந்திரவாதிகளுக்கெல்லாம் மந்திரவாதி.
ஐயோ, என்ன நீங்க என்ன போய் என்னென்னவோ சொல்றீங்க? நான் ஏதோ பொழுது போகாம படிச்ச ஒரு பழைய மந்திரத்தை பரிசோதிச்சு பார்த்தேன், அவ்வளவுதான். இதுக்கு போய்.
பழைய மந்திரத்தை பரிசோதித்து பார்த்தாயா?
ஆமாங்க, நான் மந்திரம் கத்துக்கலாம்னு ஒரு மந்திரவாதி கிட்ட போனேன். அவரு நல்லா தான் சொல்லி கொடுத்தாரு. ஆனா நம்ம மரமண்டைக்கு எதுவும் ஏறல. அவரு சொல்லி சொல்லி பார்த்துட்டு, போடா போக்காதவனே, உனக்கு மந்திரமும் ஏறாது ஒன்னும் ஏறாது, நீ மாடு மேய்க்கதா லாயக்குன்னு திட்டி அமைச்சிட்டாரு. நானும் நமக்கு அறிவு அவ்வளவுதான்னு வந்துட்டேன். இப்போ பொழுது போகலைன்னா அவர் சொல்லி கொடுத்த சின்ன மந்திரத்தை அப்பப்போ செஞ்சு பார்ப்பேன், அவ்வளவுதான்.
சின்ன சின்ன மந்திரமே இப்படி இருந்தால் பெரிய மந்திரம் எல்லாம் எப்படி இருக்கும்?
என் கூட ஒழுங்கா படிச்சவன் ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு என்னை விட கொஞ்சம் அதிகமா மந்திரம் தெரியும். அவனை பாக்குறீங்களா?
அப்படியா? எங்கே அவனை காட்டு.
வாங்க போலாம்.
ஆமா, என்னை பத்தியே புகழ்ந்து பேசிட்டு வரீங்களே, நீங்க ரெண்டு பேரும் யாரு? இந்த காட்டுல என்ன செய்றீங்க?
நாங்கள் பூதலோகத்திலிருந்து வருகிறோம்.
பூதலோகமா? அப்படி ஒரு உலகத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
உலோகம் அல்ல, அது லோகம். அது மேலே இருக்கிறது.
சரி இருக்கட்டும், இங்க எதுக்கு வந்தீங்க?
அதாவது எங்களுக்கு சக்தி வாய்ந்த திறமையுள்ள ஒரு மந்திரவாதி தேவை. அவரை தேடி நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
ஓ, இங்கதான் இருப்பேன்னு சொன்னானே, எங்க போனா? டே அனீஷ், எங்கடா இருக்க?
இதோ வந்துட்டேன்.
சீக்கிரமா வாடா. என்னடா மரத்துல இருந்து வர?
ஒரே தாகமா இருந்துச்சு, சுத்தமான தண்ணி குடிக்கலான்ட்டு மரமாகி வேர் மூலமா மண்ணுக்குள்ள போனேன்.
தண்ணி குடிச்சியா?
ம், குடிச்சிட்டோனே அமிர்தமா இருந்தது. நம்ம ரெண்டு பேரும் போய் குடிச்சிட்டு வரலாம் வா.
வேணாம், எனக்கு தாகம் இல்ல. இதோ இவங்க ரெண்டு பேரும் உன்னை பார்க்க வந்திருக்காங்க.
என்ன பார்க்கவா?
ம்,
என்னதான் பாக்குறாங்க, ஆனா பேச மாட்டேங்கிறாங்களே. யாரு யாரு நீங்க? என்னதுக்கு பார்க்க வந்திருக்கீங்க?
இவ்வளவு சக்தியுடன் திகழ்கிற உங்களைக் கண்டு பேசக்கூட பயமாக இருக்கிறது.
<laughs>
தம்பிகளா, கொஞ்ச நாள் மந்திரம் படித்த உங்களுக்கே இவ்வளவு திறமை இருந்தால் இதை கற்றுக் கொடுத்த உங்கள் குருவுக்கு எவ்வளவு திறமை இருக்கும்? உங்கள் குரு யாரப்பா? அவர் பெயர் என்ன?
உங்க குரு பேரு லீஸ்வாங். அவரோட ஆசிரமம் இங்கதான் இருக்கு. நீங்க அவரை பார்க்கணுமா?
ஆமாம்.
சரி வாங்க. வாடா.
வாருங்கள்.
சாமி, நாங்க உங்களை தான் நம்பி வந்திருக்கோம் சாமி. எங்களை கை விட்டுறாதீங்க சாமி.
நடந்ததை சொல்.
ராத்திரி காட்டுக்கு என் கூட காவல் வந்த என் பிள்ளைய பாம்பு கடிச்சிருச்சு சாமி.
உடம்பெல்லாம் நீல நிறமா மாறி போச்சு. உயிர் போய் ரொம்ப நேரமாச்சு. தூக்கிட்டு போய் புதைக்கிற வழியை பாருங்க.
ஐயோ, அப்படிலாம் சொல்லிடாதீங்க சாமி. என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்துங்க சாமி.
அதோ யோசனை பண்றாரே, அவர்தான் எங்க குரு லீஸ்வாங்.
ஆள் பிரமாண்டமாகத்தான் இருக்கிறார். ஆனால் செத்தவனை யாரால் எப்படி பிழைக்க வைக்க முடியும்?
எங்க குருவுக்கு இதெல்லாம் சர்வ சாதாரணம். பாத்துக்கிட்டே இருங்க.
சுய் முய் சுய்மா, சுய் முய் குய்மா.
சுய் முய் சுய்மா சுய் முய் கொய்மா.
அப்பா.
சாமி, நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல சாமி. என் புள்ள உயிரை மீட்டு கொடுத்த கடவுள் நீங்க. என் உயிர் உள்ள வரைக்கும் நான் உங்களை தான் கும்பிடுவேன் சாமி.
நல்லாயிரு. யமதர்மன் கணக்குப்படி உன் புள்ள ஆயுள் முடிந்து விட்டது. என் வேண்டுகோள் படி அவன் ஆயுள் நீடிக்கப்பட்டுள்ளது. போய் வா.
ரொம்ப நன்றி சாமி.
பூதலோகவாசிகளே, என்ன இப்படி சிலையாயிட்டீங்க?
யாரது?
பயப்படாதீங்க, வாங்க.
குருவே, வழியில் எங்கள் திறமையை பார்த்து இவர்கள் உங்களை சந்திக்க ஆசைப்படுகிறார்கள்.
ஆமாம் சுவாமி.
காலம் அகாலம். காலையில் சந்திப்போம். உண்டு உறங்கி ஓய்வெடுங்கள்.
ஆகட்டும் சுவாமி.
மங்கி, விருந்தினர்களை அழைத்து போய் உபசரி.
குருவே. ஆகட்டும் குருவே, வாருங்கள். ஆ
சிறுவர்களே, உங்களுடைய வேலை முடிந்து விட்டது. நீங்கள் போகலாம். ம். <laughs> பலி கொடுக்க வேண்டிய ஆடுகளை பட்டியில் அடைத்தாயிற்று. <laughs>
வாங்க வாங்க, ஆ வாங்க, ஆ அமருங்கள். இதுதான் நீங்க தங்க போற இடம். ஏதாவது வசதி குறைவு இருந்தா சொல்லி அனுப்புங்க, உடனே செஞ்சு கொடுக்குறேன்.
சரி
நல்லா ஓய்வெடுங்க, நான் வர்றேன். ஆ?
ரசூல்.
ஆ, மன்னர் மன்னா,
ஆஹா, உன்னுடைய இந்த வார்த்தை தான் என்னை இன்னும் அதிக தெம்போடு இருக்க செய்கிறது.
அப்படி என்ன நான் சொல்லிவிட்டேன் மன்னா? மன்னரை மன்னர் என்றுதானே அழைக்க முடியும் மன்னா.
ஆஹா, மன்னா மன்னா மன்னா, என் இதயத்திற்கு இதமளிக்கும் வார்த்தை, என் ஆயுளை அதிகரிக்கச் செய்யும் அரிய சொல். அதை காப்பாற்றிக் கொள்ளவே இந்த பூலோக நெடும் பயணம். என் பயணம் வீண் போகவில்லை. ரசூல், இந்த மந்திரவாதி லீஸ்வாங்கை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்?
மன்னா, லீயின் சக்திகள் என்னை மெய்சிலிருக்க வைத்தது என்றால் அவருடைய சிஷ்யர்களின் சாகசங்கள் என்னை மலைக்கச் செய்து விட்டது மன்னா. ஒரு சிஷ்யன் ஒரே அம்பில் ஒரு மரத்தின் அனைத்து இலைகளையும் தைக்கிறான். இன்னொருவன் அதைவிட மேலே சென்று மரமாகி வேர் வழியே கீழே இறங்கி போய் தாகத்திற்கு தண்ணீர் அருந்திவிட்டு வருகிறான்.
சிஷ்யர்களை விடு, லீஸ்வாங்கின் சக்தியை எண்ணிப்பார். இறந்தவனின் உயிரை யமதர்மனிடமிருந்து அபகரித்து சடலத்தில் புகுத்தி இறந்தவனை உயிர்ப்பிக்கிறான். ஆக இந்த லீ முத்தொழில் புரியும் மும்மூர்த்திகளுக்கே சிம்ம சொப்பனம்.
<laughs>
பூலோக காடுகளில் நாம் கால்கடுக்க நடந்த நடை வீண் போகவில்லை ரசூல். நான் தேடி வந்த அபார சக்தியுடைய மாமந்திரவாதி இந்த லீ தான். இந்த லீயை பூதலோகம் அழைத்துச் செல்ல நான் முடிவு செய்து விட்டேன்.
நல்ல முடிவு மன்னா. இதில் எனக்கு பரம திருப்தி.
லீ என்ற அழைப்புக்கு இணங்கி பூதலோகம் வந்து யாகங்களை நடத்தி என்னையே நிரந்தர அரசனாக்க வழிவகை செய்துவிட்டால் அடுத்தபடியாக அந்த அலாவதியின் குடும்பத்தையும் இந்த லீயை வைத்தே கருவறுப்பேன்.
லீ கண்டிப்பாக உம்முடைய அழைப்பை ஏற்பார் மன்னா.
நானும் அப்படித்தான் நம்புகிறேன். விடியட்டும், ஒரு முடிவு வரும். ரசூல், நீ படுத்துறங்கி ஓய்வெடு, நானும் ஓய்வெடுக்கிறேன்.
உத்தரவு மன்னா.